மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Hindu Tamil media சேனலுக்கு ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க இருக்கிறோன்னா, சவுக்கு சங்கர் கைது பற்றி அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற ஐந்து வழக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே சவுக்கு அவர்கள் கைது பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். அதாவது பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். காவல்துறை அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் ஆபாசமாக பேசிய வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பேசின அந்த வார்த்தை ஆபாசம் அப்படிங்கிறதுனால அந்த வார்த்தைக்கு பெரும்பாலும் அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், பெரும்பாலானவர்கள் சவுக்கு பக்கம் நிற்கவில்லை. அந்த கருத்திற்கு நமக்கும் உடன்பாடு கிடையாது. ஏனென்றால் அந்த ஒரு வார்த்தை, அவர் பேசிய அந்த ஆபாசமான வார்த்தை என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு அவர்கள் பேசிய அந்த வார்த்தைக்காக பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் முதற்கொண்டு யாரும் சவுக்கு பக்கம் நிற்காமல் மௌனமாக இருந்து வந்திருந்தார்கள். தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு அவர்கள் கோவை அழைத்து வரப்பட்டிருந்தார். கோவை அழைத்து வரக்கூடிய வழியில் தாராபுரத்தில் வாகன விபத்து ஏற்பட்டது. ஸோ அதன் பிறகு கோவை நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்க சென்ற பொழுது அங்கே குமிழியிருந்த திமுகவினர் அவரை வந்து செருப்பால் மற்றும் வந்து தொடப்பக்கட்டை இவற்றையால் வந்து தாக்குவதற்கு முற்பட்டனர். அந்த வாகனத்தை வழிமறைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். சவுக்கு சங்கர் மீது ஐந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோவை சைபர் கிரைம் போலீசாரால் ஒரு வழக்கும், மற்றொரு வழக்கு தேனியில் கஞ்சா வைத்திருந்ததாக ஒரு வழக்கும், திருச்சியில் ஒரு வழக்கும், சென்னையில் இரண்டு வழக்கும் என மொத்தம் ஐந்து வழக்குகள் அவர் மீது தொடரப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வழக்கெல்லாம் தொடரப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு அவர்கள் மீது குண்டாஸ் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுகிறது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைமால் தொடரப்பட்ட வழக்கு என்பது நான்கு வழக்கு, ஒரு வழக்கு என்பது கஞ்சா வழக்கு. இந்த கஞ்சா வழக்கு அப்படிங்கிறது புனையப்பட்ட வழக்கு என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய அறையில் அரை கிலோ கஞ்சா வைத்திருந்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர் அறையிலிருந்து அந்த கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவருடைய ஓட்டுநர் மற்றும் பலர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அதாவது இந்த வழக்கு வந்து முற்றிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழக்கு அப்படிங்கிறது பெரும்பாலான மக்கள் வந்து உணர்றாங்க. ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் விமர்சகர்களும் கூட வந்து இல்லை, இது வந்து பொய் வழக்கு, சவுக்கு மீது போட்டது பொய் வழக்கு, அவர் வந்து காவலர்களையும் பெண் காவலர்களையும் ஆபாசமாக பேசியது கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல்தான். ஸோ அதற்கு வந்து போலீசார் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அது வழக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து உண்மையா பொய்யா என்ன அப்படிங்கிறதுக்கான தண்டனையை வந்து நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். ஆனால் இந்த கஞ்சா வழக்கு என்பது தமிழக அரசை தொடர்ந்து வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து விமர்சனம் செய்து வருவதால் அவரை வந்து இது போன்ற ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையில் தமிழக அரசு ஈடுபட்டிருக்கிறது. அதனால் தான் வந்து இந்த கஞ்சா வழக்கு என்பது புனையப்பட்ட வழக்காதான் நமக்கும் தோணுது. ஏன் அப்படின்னாக்கா, யாரை ஒருத்தரை பிடிக்கலையோ அவர்கள் மீது வந்து கஞ்சா வழக்கு போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால காவல்துறையுடைய அந்த பழைய டெக்னிக்கை புதுசா ஒரு டெக்னிக்கா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ யாரை பிடிக்கலையோ அவர்கள் மீது வந்து கஞ்சா வழக்கு போடுவதெல்லாம் காவல்துறைக்கு வந்து ஒரு சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் தான். மேலும் சொல்லப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் கோவை சிறைச்சாலையில் கொடூரமாக தாக்கப்படுகிறார், அவருடைய கை எலும்பெல்லாம் முறிவு ஏற்பட்டிருக்கிறது என்று சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் பரபரப்பு குற்றச்சாட்டை சொல்றாரு. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த விரல் மற்றும் இந்த மணிக்கட்டு மீது வந்து காவலர்கள் வந்து மிகவும் கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக அவருக்கு வந்து சிகிச்சை செய்ய வேண்டும், அவர் வந்து மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதன் அடிப்படையில வந்து அவருக்கு மருத்துவ சிகிச்சை நடைபெற்றது. மருத்துவ சிகிச்சையில் உண்மையில் அவருக்கு வந்து எலும்பு முறிவு தான் ஏற்பட்டிருக்கிறது என்று மருத்துவ அறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஸோ காட்டுமிராண்டித்தனமாக கண்மூடித்தனமாக அவர் மீது நடந்த தாக்குதல் மிகவும் கண்டனத்துக்குரியது. ஸோ அதாவது எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அந்த குற்ற வழக்கிற்கு நீதிமன்றம் என்ன தண்டனை என்று முடிவு செய்கின்ற பட்சத்தில் காவலர்கள் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றால் ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் இதில் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவருடைய உடம்பில் கை கால்களில் எல்லாம் துணியால் சுத்தப்பட்டு பைப்பு, பிளாஸ்டிக் பிவிசி பைப்புகளால் அவரை கொடூரமாக தாக்குதலுக்குள்ளாக்கியிருக்கிறார்கள். அந்த காயங்கள் தெரியாமல் இருக்கிறதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் சுத்தி அவர் மீது தாக்குதல் நடத்ததாக சொல்லப்படு சொல்லப்படுகிறது. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவர் வந்து காவலர்களை இழிவாக பேசியதும் ஆபாசமாக பேசியதும் யாரும் ஏற்கவில்லை. அது கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல்தான். அந்த செயலுக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அதன் தொடர்ச்சியாக நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது என்று சவுக்கு சங்கர் மீது பழிவாங்கும் நடவடிக்கையில் தமிழக அரசு ஈடுபட்டிருப்பதாக கண்கூடாக நம்மளால் காண முடிகிறது.
வேண்டும் சவுக்கு
அதாவது அவர் பேசுகின்ற பேசிய அந்த வார்த்தை வந்து ஏற்க முடியாத ஒரு வார்த்தை தான், அது கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு வார்த்தை தான். அதாவது ஒரு எந்த ஒரு பெண்களையும் எந்த ஒரு காவலர்களையும் அப்படி பேசக்கூடாது, அது தவறுதான். அதுக்கு வந்து என்ன தண்டனை அப்படிங்கிறத நீதிமன்றம் முடிவு செய்யும். ஆனால் திமுக அரசை விமர்சனம் செய்ததனால் அவர் மீது இந்த கொடூர தாக்குதல், பொய் வழக்குகள் எல்லாம் வந்து ஏற்புடையதாக இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து இந்த காவலர்கள் மீது, அதாவது பெண் காவலர்கள், பெண்களை வந்து இழிவாக பேசிட்டார், ஆபாசமா வந்து சவுக்கு சங்கர் பேசுனதால நியாயமா அவர் சிறையில தான் போடணும், அவரை பிடிக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சிலருக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, திமுகவுல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு பேச்சாளர் என்ன ஒரு கேவலமான அருவருக்கத்தக்க கூடிய ஆபாசமான பேச்சுகளை அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினாரு. அவரை மறுபடியும் திமுக கட்சியில தானே சேர்த்தது. அப்போ பெண்களை பாதுகாக்கக்கூடிய இன்னைக்கு சவுக்கு சங்கரை வந்து சிறையில தான் போட்டிருக்கணும், அவரை பிடிச்சது சரிதான் அப்படின்னு நீங்க பேசுறீங்க இல்லையா? அன்னைக்கெல்லாம் நீங்க யாரும் வந்து பேசலையே. ஒண்ணு. ரெண்டாவது, சைதை சாதிக் அப்படின்ற ஒரு திமுகவினுடைய ஒரு இன்னொரு பேச்சாளர். இந்த சைதை சாதிக் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய குஷ்பு, நமிதா போன்றவர்களை எந்த அளவுக்கு ஆபாசமாக பேசினார் அப்படின்னு தெரியும். இந்த சைதை சாதிக்க காவல்துறை கைது செய்ததா? இன்னைக்கு வந்து பெண் காவலர்களை வந்து பேசிட்டாருன்ன உடனே ஒரு பெண் காவலரே புகார் கொடுத்து சைபர் கிரைம் போலீசார் வந்து விரைந்து இங்கிருந்து வாகனங்களை எடுத்துக்கொண்டு தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் சென்னையில் இருக்கக்கூடிய சைதை சாதிக்கை ஏன் கைது செய்யவில்லை? அவரும் ஆபாசமாக பேசினாரு, அவரும் அருவருக்கத்தக்கக்கூடிய வார்த்தை தானே பேசினாரு. பாஜகவினர் புகார் கொடுத்திருந்தாங்கல்ல, ஏன் அவர் கைது செய்யப்படலை? ஸோ அதாவது திமுகவிற்கு ஒரு நியாயம், சவுக்கு சங்கருக்கு ஒரு நியாயம். அப்படிதான் இந்த வழக்குல வந்து நம்மளால பார்க்க முடியுது. திமுகவை விமர்சனம் செய்தால் இது போன்று கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து திமுக அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த எச்சரிக்கைக்கெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் அல்ல, பலர் இந்த எச்சரிக்கையெல்லாம் வந்து பார்த்து பயப்பட தயாராக இல்லை. சவுக்கு சங்கர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாராலையும் அறியப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மனுஷன் வந்து பெண் காவலரை பேசினாரு, அவர் அரெஸ்ட் பண்ணாரு, அப்படியே விட்டுருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த ஒரு கேஸோட முடிஞ்சிருக்கும், அவர் நீதிமன்றத்துல வழக்கை சந்திச்சிருப்பாரு, ஒரு பிரச்சனையோட போயிருக்கும். ஆனா சும்மா இருந்த ஒரு மனுஷன் மேல அந்த கஞ்சா கேஸை போட்டு இந்த திமுகவினுடைய ஆட்சியையும் இந்த காவல்துறையினுடைய டகால்ட்டி வேலையும் மக்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப ஏளனமா பேசக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. சவுக்கு சங்கருக்கு ஒரு ஆதரவு அலையும் வந்திருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் பேசுனது தவறு என்று நினைத்தவர்களெல்லாம் இந்த கஞ்சா கேஸுக்கு பிறகு, அவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு இன்னைக்கு எல்லாமே வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சசிகலாவாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், பலர் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல அவர் பேசுனது வந்து தவறுதான், அந்த கருத்தில் உடன்பாடு இல்லை, ஆனால் அவர் மீது புனையப்படுகின்ற பொய் வழக்குகள் மற்றும் அவர் சிறையில் தாக்கப்படுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டனத்துக்குரியது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவை சிறைச்சாலைக்கு வந்து அவரை அழைத்து வந்தாங்க இல்லையா, அப்போ வந்து இந்த விஷயத்த நான் மறந்துட்டேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக வந்து கோஷம் எழுப்பியிருந்தாங்க. தொடப்பம், செருப்பு இதெல்லாம் வந்து காமிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அங்க வந்து பத்திரிகையாளர் வந்து நீங்க யாருக்காக எதிர்ப்பு தெரிவிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, காசு கொடுத்தாங்க நான் வந்தோம் அப்படின்னு ஒரு பெண்ணு. இன்னொரு பாட்டியம்மா கிட்ட கேட்குறாங்க, பாட்டியம்மா நீங்க என்ன யாருக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதப்பா, காசு கொடுத்தாங்க கூப்பிட்டு வந்தாங்க, வா வந்து நெல்லுனாங்க, நிக்கிறாங்க, நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மா தெரிவித்த கருத்து. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல செய்தி ஊடகங்கள்ல வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ காசு கொடுத்து அழைத்து வரப்பட்டது இந்த மக்களை எல்லாம் நீதிமன்ற வாசலில் போராட வைத்தது யார்? ஸோ இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ அதாவது ஒரு கிரியேட்டிவிட்டியை வந்து திமுக வந்து உருவாக்குது. அதாவது பெண்களுக்கு எதிராக இவர் பேசிட்டாரு, அதனால பெண்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு. நீங்க பெண்களுக்கு எதிராக இவர் பேசிட்டாருன்னு சொல்லக்கூடிய மகளிர் அணி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கண்டித்ததுண்டா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லும் போது அவரை எதிர்த்து நீங்கள் போராடியதுண்டா? சைதை சாதிக்கு வீட்டு வாசலில் முன்னாடி நின்று நீங்க செருப்பு துடப்பக்கட்டையெல்லாம் நீங்க காமிச்சதுண்டா? அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்ததுண்டா?
என்னங்க நியாயம் இது? இந்த வீடியோவினுடைய இறுதியா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்டிருக்கின்ற இந்த ஐந்து வழக்குகள், இதிலிருந்து சவுக்கு சங்கர் எப்படி வெளியே வர போறாரு, சட்ட போராட்டங்கள் என்னென்ன நடக்க போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.